விஜய் அவர்கள் கட்சியில இருக்க எல்லாருக்குமே ஒரு முக்கியமான அறிவுறுத்தலை கொடுத்திருக்காராம். சீமான் அவருக்கா இந்த எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. கோபத்தோட விஜய் அவர் இப்படி ஒரு விஷயத்த பண்ணிருக்காரா? வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். கொஞ்ச நாளாவே விஜய் அவர் அரசியலுக்கு வந்துட்டாருன்னு தெரிஞ்சதுமே நிறைய பேர் நிறைய விஷயங்களை பேசிட்டே இருக்காங்க. சொல்ல போனா அவரை தாக்கி ஏகப்பட்ட நெகட்டிவான கருத்துக்களை சொல்லிட்டே இருக்காங்க. யார் என்ன பேசினாலும் பரவாயில்ல, எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. சமூக வலைதளங்கள்ல பேசுறவங்களை எல்லாம் பார்த்து பயந்துக்கணும்னு அவசியமும் இல்லை. எல்லாருக்குமே சரியான பதிலடியா சரியான நேரத்துல கொடுக்கணும், நம்ம செயல்ல தான் எல்லாத்தையுமே காண்பிக்கணும் அப்படின்னு கட்சியில இருக்க எல்லாருக்குமே விஜய் அவர்கள் ஒரு பாடமே எடுத்திருக்காரு. சொல்ல போனா எல்லா விஷயங்களையுமே அவர் ரொம்பவே தெளிவா எல்லா இடங்கள்லயுமே பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் மாநாட்டுல அவர் பேசின சில விஷயங்கள் வந்து சமூக வலைதளங்கள்ல ஏகப்பட்ட சர்ச்சைகள், விவாதங்கள்னு சொல்லி அடுத்தடுத்து அது மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திட்டே இருந்துச்சு. அந்த வகையில ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்திருக்குங்க. அந்த கூட்டத்துல என்ன பேசியிருக்காங்கன்னா, விஜய் அவர்கள் முக்கியமா இந்த விஷயத்தை எல்லார்கிட்டயுமே சொல்லுங்க அப்படின்னு சொல்லியே சொல்லியிருக்காராம். மாற்று கட்சியினர் வைக்கிற எதிர்கருத்துகளுக்கு கண்ணியமான முறையில தான் நீங்க பதிலடி கொடுக்கணும், அநாகரிகமா பேசவே கூடாது. தவெக கட்சியோட செய்தி தொடர்பாளர்கள் குழுவை அதிகப்படுத்துங்க அப்படின்னு இந்த ஆலோசனையை நடத்தியிருக்காராம். உங்களை கடுப்பேற்றும் வகையில யாராச்சும் பேசுனா அதுக்கு நீங்க வந்துட்டு திருப்பி இப்படிதான் பதில் கொடுக்கணும் அப்படின்னு எல்லாம் எதுவும் கிடையாது. யாரு என்ன பேசினாலும் சரி, எப்படி பேசினாலும் சரி, கண்ணியமா தான் நீங்க பதில் கொடுக்கணும். மக்களுக்கு உதாரணமா நாம இருக்கணும். மற்ற கட்சியினர் பேசுறாங்க அப்படிங்கிறதுக்காக நாமளும் போய் அங்க வந்து தேவையில்லாமலாம் பேசக்கூடாது. ஊடக விவாதங்களை எப்படி நம்ம அணுகணுமோ அப்படிதான் நம்ம அணுகணும். அதை சரியா பண்ணுங்க, எந்த ஒரு தனி மனித தாக்குதலும் கூடவே கூடாது அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் ரொம்பவே தெளிவா இந்த விஷயத்தை வந்து கட்சியில இருக்க எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்காங்களாம். தேவையில்லாத வார்த்தைகளை வந்து பயன்படுத்துறது, தனி மனித தாக்குதல் நடத்துறது, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாதது. நம்ம எதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கோம், நம்ம என்ன செய்ய வந்திருக்கோம் அப்படிங்கறதுல மட்டும் கவனம் செலுத்துங்க. இதெல்லாம் தேவையில்லாத வேலை, இதுல வந்து நேரத்தை செலவிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் அவரு சொல்லியிருக்காராம். இப்ப இந்த விஷயங்கள் தான் சமூக வலைதளத்துல அதிகமா வைரல் ஆயிட்டு இருக்குங்க. இது பற்றி உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்க.